மின்னம்பலம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா
பத்து பெண் உறவு பெயர்கள்.
வாங்க, யாரெல்லாம் என்னென்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
உங்க வாழ்க்கையில இருக்கிற பத்து பெண் உறவு பெயர்கள் வந்து எங்ககிட்ட சொல்லுங்க.
அம்மா, அப்பா, சித்தி, பெரியம்மா, மதினி, மாமியா, தங்கச்சி. தெரியல, எங்க மறந்து வச்ச.
மறந்துட்டியா?
அம்மா, பெரியம்மா, தங்கச்சி, சித்தி, சின்னம்மா, அக்கா, என் மக, மருமகள், மாமியார், அத்தை பொண்ணு.
അമ്മ, ചേച്ചി, അനിയത്തി, അമ്മമ്മ, അച്ചമ്മ, മുത്തശ്ശി, അച്ചമ്പെങ്ങൾ, അച്ചോള്, ചെറിയമ്മ, വലിയമ്മ.
பாட்டி, அம்மா, சித்தி, பெரியம்மா, பொண்ணு, அத்தை, அக்கா, தங்கச்சி, தோழி, பேத்தி.
அக்கா, தங்கச்சி, அம்மா, அம்மாச்சி, அத்தை, பெரியம்மா, அண்ணி சொல்லலாம், மச்சினிச்சி, காதலின்னு சொல்லலாம், தோழி.
பாட்டி, அம்மா, அக்கா, தங்கச்சி, நாத்தனார், கொழுந்தியா, மகள், மச்சினிச்சி, மாமியார், மருமகள்.
அம்மா, சித்தி, அத்தை, பெரியம்மா, சின்னம்மா, அண்ணி, மகள், மருமகள், தங்கச்சி, ஓரவத்தி.
சிறப்பையா, பத்து சொல்லிட்டீங்க.
பாட்டி, சித்தி, பெரியம்மா, சின்னம்மா, அத்தை, சின்னத்தை, மனைவி, மகள்.
அம்மா, சித்தி, பெரியம்மா, அத்தை, அக்கா, மகள், அண்ணி.
அம்மா, அக்கா, தோழி, தங்கச்சி, அண்ணி, பொண்ணு, மருமக, பேத்தி, ஓரவத்தி சொல்லுவோம்.
அக்கா, அம்மா, சித்தி, பெரியம்மா, அத்தை, மாமியார், கொழுந்தியா, மனைவி, தங்கச்சி, மகள்.
அம்மா, அக்கா, தங்கை, அண்ணி, பெரியம்மா, சித்தி, சின்ன அத்தை, ஆச்சி, பேத்தி, மகள்.